Welcome to Green Rich YouTube channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா kibho exchange வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து x change open பண்ணிட்டாங்க. அந்த எக்ஸ்சேஞ்சில் நம்மளோட பேர்லாம் register பண்ணி அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா k xchange வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த k எக்ஸ்சேஞ்சுக்கு நம்மளுடைய வந்து காயின்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படின்னு அடுத்த வீடியோ பார்ப்போம். மொதல் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்படி இதை register பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்ப்போம். நம்ம green rich YouTube channel நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்கறனா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனோட வீடியோ உங்களுக்கு மொபைலுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ kibho எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து என்ன வெப்சைட் போகணுன்னாக்கா www.kexchange.co.in அப்படிங்கிற இதில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லாகின் பண்ணிக்கிங்க. கூகுளில் போய்ட்டு நீங்கள் இந்த மேலே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுது. அந்த சைட்டில் போய்ட்டு நீங்கள் உள்ளே போய்ட்டு இந்த மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபைல் பொம்மை போட்டது பார்த்தீங்களா, ரைட் சைடில் ஒயிட் கலரில் போடுறது, லெஃப்ட் சைடில் எல்லோ கலரில் போட்டது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணினாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ register your exchange சொல்லி கொடுத்தாங்க. Please enter your phone number கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதை ஃபஸ்ட்டு போடுங்க. மொபைல் நம்பர் போட்டுருங்க. மொபைல் நம்பர் போட்டோன்னே அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி அனுப்புவாங்க. ஸோ கெட் ஓடிபி வந்துருச்சு பாருங்கள் மேலே. இப்போ OTP 8623 862363 இதான் என்னுடைய ஓடிபி. ஸோ அடுத்து நீங்கள் பாஸ்வேர்டு போடணும். ஸோ பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு நம்பர் இருக்கணும், ஒன் ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும், ஒன் மினிமம் 8 கேரக்டர்ஸாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் உங்களுடைய இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஸோ சஜஷன் ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு சொல்லி கொடுக்க சொல்லிக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு நீங்கள் இந்த ஆப்ஷன் கொடுத்துங்க. மொத்தம் 8 கேரக்டரில் இருக்கணும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு ஆல்பா பீட்டா அந்த மாதிரி ஸ்டார் ஆஸ் இது மாதிரி எல்லாம் போட்டுக்கணும். நம்பர்ஸ் இருக்கணும், லெட்டர்ஸ் இருக்கணும், ஒரு ஸ்மால் லெட்டர் ஒரு கேபிட்டல் லெட்டர் இதெல்லாம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் கலந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணி வச்சுங்க. இப்போ என்னுடைய பாஸ்வேர்ட் செட் பண்ணுறேன், நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்ட் நீங்கள் செட் பண்ணிங்க. ஸோ என்னுடைய பாஸ்வேர்ட் நான் செட் பண்ணி முடிச்சிட்டேன். செட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெஃபரல் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் கேட்குது. அந்த ரெஃபரல் கோடு நீங்கள் போட வேண்டியதில் அது எம்டியாகவே விட்டுருங்க. அந்த ஆப்ஷனை அக்ரி கொடுத்துருங்க. அக்ரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ register கொடுத்தா உங்களுக்கு register ஆகிட்டு இருக்குது இப்போ. ஸோ register ஆகிடுச்சு உங்களுக்கு. ஸோ உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ உங்களுடைய ப்ரொஃபைல் இருக்குது, my profile இருக்குது, அப்டேட்டு இருக்குது. மை ப்ரொஃபைலில் போய்ட்டு உங்களுடைய first name, last name, mobile number கொடுங்க. ஃபஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா Karthikeyan, last name R initial கொடுத்துருங்க. ஸோ உங்கள் மொபைல் நம்பர் இருக்குது. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுங்க. ப்ரொஃபைல் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. ஸோ உங்களுடைய பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லோகோ இருக்குது பார்த்தீங்களா, இதை போய் நீங்கள் டச் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் போய் உள்ள ஐக்கானில் போய்ட்டு ஆட் ஹோம் ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, இதை போய்ட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீங்கள் போய் சைட்டில் போய்ட்டு வேண்டியதில்லை, நீங்கள் டேரெக்டாக இந்த சைட் ஆப்ஷன் டச்சாகவே நீங்கள் உள்ளே போயிடும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. k xchange அப்படின்ட்டு இருக்குது. ஸோ ஈஸியாக உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஷார்ட்டாக புரியுற மாதிரி ஹோம் ஸ்க்ரீனில், அதாவது ஷார்ட் ஸ்க்ரீனில் எடுத்து வச்சுங்க. இப்போ நீங்கள் ஆட் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு வந்து ஆட் கொடுத்தா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேஜில் போய் உங்களுக்கு சேவ் ஆயிரும். ஸோ நீங்கள் ஒரு டச் பண்ணி உள்ளே போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிங்க. அடுத்தது அப்டேட்டு KGIN இருக்குது, அது என்னங்கிறது எனக்கு ஒன்றும் புரியலனும். இதில் போய்ட்டுனாக்கா KL global identification number இருக்குது, என்ற OTP, இது என்னன்னு தெரியல. இதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும் செட் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.